அப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க என்கிட்ட, பூரண மது விலக்கு நோக்கி போய்கிட்டு இருந்த தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை ஏன் கள்ளுக்கடையை திறக்க சொல்கிறது அப்படின்னு சொன்னாங்க. வேற காலம் இப்போ பிராண்டி இந்த அரசாங்க மதுபானம் அவ்வளோ விற்பனை ஆகுது. நாடு பூரா கள்ளச்சாராயம் நடந்துகிட்டு இருந்திருக்கு, கள்ளச்சாராயம் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ ஏன் கள்ளுக்கு மட்டும் தடை பண்ணுறா? கள்ளச்சாராயமே இல்லை, எல்லாம் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபானத்தில் மட்டுமே தமிழகம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது பரவாயில்ல. எல்லாமே திருட்டு நடக்குன்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்குல்ல. ஆகவே தான் நம்ம அந்த கள்ளுக்கடையை திறந்துருங்க, வேறு வழியே இல்லை. கள்ளுக்கடை குடிக்க ஆரம்பிச்சான்னா கள்ளச்சாராயம் குடிக்க மாட்டான். ஏன்னா மது இல்லாமல் நாடு இல்லைங்கிறத மந்திரியே சொல்லிட்டாரு. எந்த காலத்தில் நம்ம வாழ்கிறோம் பாருங்க. ஒரு நேரத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சாரம் தப்பு, கள்ளச்சாராயம் குடிச்சிக்கிறவங்கள பின்னால் கையை கட்டி ஊர்வலமாக இழுத்துட்டு போவாங்க காவல்துறை. நான்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்கேன் எங்கள் ஊர் பக்கத்தில். இப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு சாவரம் விற்கிறவனுக்கும் நிவாரணம் கொடுக்குறாங்க, சாவரனுக்கும் 10 லட்சம் கொடுக்கான். அப்போ எதை நோக்கி இந்த அரசாங்கம் செல்றது நம்மளுக்கு புரியல. அப்போ அதனால தான் சொல்கிறேன், எந்த வியாபாரத்தையும் இருட்டு உலகத்தில் நடத்தாதீர்கள், திறந்த வெளியில் நடத்துங்க. அண்டை மாநிலம் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளுக்கும் தமிழ்நாட்டில் தடை இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் லாட்டரி சீட் நடத்துகிறான், எல்லா மாநிலத்திலையும் பிளாஸ்டிக் கவர் பிரிண்ட் பண்ணுறான், எல்லா மாநிலத்திலையும் ஆன்ஸ் விற்கிறான், பாக்கு விற்கிறான், புகழ விற்கிறான், எல்லா மாநிலத்திலும் பஞ்சு மிட்டாய் விற்கிறான். நீ அவ்வளோத்துக்கும் தடை போட்டுட்டு, தடை போட்டால் அதை விற்பனை குறையணும், குறையல, கூடுது. அப்போ என்ன, எதை சாதிக்க போறீங்க? ஆகவே தான் இருட்டு உலகில் நடக்கின்ற திருட்டு வியாபாரத்தை அகற்றிவிட்டு திறந்த வெளி வர்த்தகத்தை நடத்துங்கள். ஆன்லைன் வர்த்தகம், சூதாட்டம் அனைத்தும் திருட்டுத்தனம் தான் நடக்குது. அதை காப்பாற்ற தடை செய்யப்பட்ட அனைத்து வர்த்தகத்தையும் திறந்த வெளி மார்க்கெட்டாக மாற்றி அமையுங்கள். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார்.